Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழியர் சேமலாப பணத்தை ஓய்வூதியமாக பெறும் புதிய திட்டம் வெளியாகியுள்ள தகவல். கல்வி அமைச்சுக்கு முன்பாக நாளை முதல் தொடர் சத்தியாகிரக போராட்டம். வலுவிழந்து வரும் காற்றழுத்த தாழ்வு வெளியான வானிலை முன்னறிவிப்பு. இலங்கையில் வைரஸ் நோய்கள் பரவல் தீவிரம். மலைநாட்டு பகுதிகளில் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. உயிரிழந்த நிலையில் சடலம் மீட்பு. பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. நவீன கல்வி முறை கட்டாயம் நிலைப்பாட்டை வெளியிட்ட ஜனாதிபதி. யாழில் நடந்த மோசமான செயல், தென்னிலங்கை பெண்கள் மூவர் உள்ளிட்ட நால்வர் கைது. 24 மணி நேரத்தில் 12 நிலநடுக்கங்கள், அச்சத்தில் உறைந்துள்ள மக்கள். தொடர்பட விரிவான செய்திகள். ஊழியர் சேமலாப நிதியத்தின் நிலுவையிலுள்ள தொகையினை ஓய்வூதிய அடிப்படையில் பெறுவதற்கான புதிய திட்டம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. ஊழியர் சேமலாப நிதியத்தின் கீழ் ஓய்வூதிய திட்டத்தினூடாக சலுகைகளை வழங்குவதற்கான இந்த திட்டமானது தன்னார்வ விருப்பமாக இருக்கும் என தொழிலமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் குறித்த திட்டத்தினூடாக ஊழியர் சேமலாப நிதியத்தின் உறுப்பினர்களுக்கு பல்வேறு தெரிவுகள் வழங்கப்பட உள்ளன. இதன்படி ஊழியர் சேமலாப நிதியத்தின் நிலுவையில் உள்ள தொகையினை முழுமையாக பெற்றுக்கொள்ளல், ஓய்வூதிய அடிப்படையில் நிதியை பெறுதல் உள்ளிட்ட விடயங்கள் இந்த திட்டத்தில் அடங்குகின்றன. இந்த மாத இறுதியில் நடைபெறவுள்ள தேசிய தொழிலாளர் ஆலோசனை குழு கூட்டத்தில் இந்த விடயங்கள் குறித்து விவாதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களை உடனடியாக மீளப்பெற வலியுறுத்தியும் அதற்கு பொறுப்பேற்று கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும் என கூறியும் நாளை முதல் கல்வி அமைச்சுக்கு முன்னால் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர் இதனை கூறியுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் என்ற பெயரில் பிள்ளைகளின் எதிர்காலத்தை சீரழிக்கும் வேலை திட்டமே தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த சீர்திருத்தங்களுக்கான பாடநெறி தொகுப்புகளில் ஆபாச இணையதளங்கள் மற்றும் ஆபாச யூடியூப் சேனல்களுக்கான இணைப்புகள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்றது.
இது தொழில்நுட்ப கருவிகளின் பயன்பாட்டை அதிகரித்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் ஒரு பாரிய வர்த்தக சதி. பாடநெறி தொகுப்பில் இவ்வாறான இணையதளங்களை சேர்ப்பதன் மூலம் லட்சக்கணக்கான மாணவர்கள் அவற்றை அணுக நேரிடும். இதன் மூலம் ஈட்டப்படும் பாரியளவிலான பணம் யாருடைய கைகளுக்கு செல்கிறது என்பது குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். எந்த ஒரு கல்வி சீர்திருத்தமும் நிபுணர்களின் ஆலோசனையுடனும் முன்னோடி திட்டங்கள் ஊடாகவும் மிகவும் அவதானமாகவே முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆனால் எவ்வித கலந்துரையாடல்களுமின்றி அவசர கதியில் இந்த சீர்திருத்தங்கள் திணிக்கப்படுவதால் இவ்வாறான மன்னிக்க முடியாத தவறுகள் இடம்பெறுகின்றன. எனவே தமது பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக அனைத்து பெற்றோர்களும் எவ்வித பேதமுமின்றி நாளை காலை 9 மணிக்கு தொடங்கவுள்ள இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் இணைய வேண்டும். இந்த அழிவுகரமான கல்வி சீர்திருத்தங்கள் முழுமையாக திரும்ப பெறப்படும் வரை இந்த போராட்டம் ஓயாது என குறிப்பிட்டுள்ளார். மன்னார் வளைகுடாவில் ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் பலவீனமடைந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே நாட்டின் வானிலையில் இந்த அமைப்பின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பலமுறை மழை பெய்யும். வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மாலை அல்லது இரவில் மற்ற இடங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேற்கு, சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னலால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையில் வைரஸ் நோய்கள் பரவுவதில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்ஃபுளுவன்சா ஏபி மற்றும் இன்ஃபுளுவன்சா அல்லாத வைரஸ் நோய்களின் பரவலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர மருத்துவமனையின் தொற்று நோய் நிபுணர் KVC Janaka குறிப்பிட்டுள்ளார். இதே நேரத்தில் கொழும்பு மாவட்டத்தில் சிகுன்குனியா நோயாளிகளின் அதிகரிப்பு பதிவாகி வருவதாக தொற்று நோய் நிபுணர் KVC Janaka தெரிவித்துள்ளார். ஆண்டின் கடந்த 9 நாட்களில் பதிவான டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை 2170 ஆகும். 41 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளில் டெங்கு அபாய நிலைமை நிலவுவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் பிரஜூலா சமரவீர மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மண்சரிவு அபாய எச்சரிக்கை அறிவிப்பை புதுப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது நேற்று மாலை 4 மணி முதல் இன்று மாலை 4 மணி வரை அமலில் இருக்கும் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பதுளை மாவட்டம், மாத்தளை மாவட்டம், கண்டி மாவட்டம், நுவரெலியா மாவட்டம் ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உணவட்டுவன பகுதியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் கடலில் மிதந்து கொண்டிருந்த ஒரு சடலத்தை கடற்படை மற்றும் துறைமுக போலீசார் மீட்டுள்ளனர். மீனவர்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த சடலம் கண்டெடுக்கப்பட்டது. மேலும் உயிரிழந்தவர் காலி உயர் நீதிமன்றத்தில் பணிபுரிபவர் என்பதற்கான அடையாள அட்டையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் அவரது குடியிருப்பு வந்துரம்ப என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான உடலின் பிரேத பரிசோதனை நாளை நடைபெறவுள்ளது. சடலம் காலி தேசிய மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேசிய பரீட்சைகளுக்கான அட்டவணையை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். அதன்படி இந்த ஆண்டு முழுவதும் 7 முக்கிய பரீட்சைகளை நடத்த பரீட்சைகள் திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டின் முதல் பரீட்சையாக இன்று நடைபெறும் 2025ஆம் ஆண்டுக்கான பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சையாகும். அடுத்து சீரற்ற வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் நாளை முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பிப்ரவரி 17 முதல் பிப்ரவரி 26 வரை நடைபெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் 10 முதல் செப்டம்பர் 5 வரை நடைபெறும். 2027ஆம் ஆண்டு முதல் முறையாக உயர்தர பரீட்சைக்கு பங்கேற்கும் மாணவர்களுக்கான மற்றொரு பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை அக்டோபர் 24ஆம் தேதி நடைபெறும். இந்த ஆண்டின் இறுதி தேசிய பரீட்சையான 2026ஆம் ஆண்டுக்கான காப்போத்த சாதாரண தர பரீட்சை டிசம்பர் 8 முதல் டிசம்பர் 17 வரை நடைபெறவுள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர பாடங்களை ஜனவரியில் முடிப்பதும் 2026 சாதாரண தர பரீட்சையை இந்த ஆண்டு இறுதிக்குள் நடத்துவதும் தேசிய பரீட்சை நாட்காட்டியை அதன் வழக்கமான அட்டவணைக்கு மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் மாணவர் தலைமுறைக்கு சர்வதேசத்தை வெல்லக்கூடிய நவீன கல்வி முறை அவசியம் மற்றும் கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டுமே என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெற்றோருக்கு சுமையையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையை நாட்டில் உருவாக்கப் போவதாக அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை, தலாவ, நொச்சியாகம, மகாவிலச்சிய, பதவிய, கெபிதி கொள்ளாவ, மிகிந்தலை, ரம்பேவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தங்களினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் ராஜாங்கனை வெவே விகாரைக்கு அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார்.
பொய் பிரச்சாரங்களுக்கு அடிபணியாமல் நாட்டுக்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களுக்கு சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை, தலாவ, நொச்சியாகம, மகாவிலச்சிய, பதவிய, கெபிதி கொள்ளாவ, மிகுந்தலை, ரம்பேவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தங்களினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் ராஜாங்கனை வெவி விகாரிக்கு அருகில் நடைபெற்றது. மக்கள் ஆணை வழங்கிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அதேவேளை அனர்த்தத்துக்கு பிறகு இருந்த நிலையை விடவும் ஒரு சிறந்த நாட்டையும் மக்கள் வாழ்வையும் கட்டியெழுப்பும் திட்டத்தை அரசு தற்போது வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகின்றது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
මේ ගම්වල ජීවත් වෙන අම්මලා තාත්තලාගේ කිසි දායකත්වයක් නැහැ.
யாழில் வெளிநாட்டில் வசிப்பவரின் சொகுசு வீட்டினை வாடகைக்கு பெற்று வீட்டினை தவறான நடவடிக்கைக்கு பயன்படுத்திய நபர் உள்ளிட்ட நால்வர் கோப்பாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி பகுதியில் வெளிநாட்டில் வசிக்கும் நபரொருவர் சொகுசு வீட்டினை கட்டி அதனை கிளிநொச்சியைச் சேர்ந்த ஒருவருக்கு வாடகைக்கு வழங்கியுள்ளார். அந்நிலையில் குறித்த வீட்டிற்கு பெண்கள், ஆண்கள் என பலர் மோட்டார் சைக்கிள்கள், கார்களில் வந்து செல்வதனை அயலவர்கள் கவனித்துள்ளனர். இந்நிலையில் வீட்டில் தவறான நடவடிக்கைகள் நடைபெறுகின்றது என்பதனை ஊகித்து வெளிநாட்டில் உள்ள வீட்டின் உரிமையாளருக்கு அறிவித்துள்ளனர். அது தொடர்பில் அவர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து கோப்பாய் போலீசார் குறித்த வீட்டினை தமது கண்காணிப்புக்குள் கொண்டு வந்து சில நாட்களாக கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை வீட்டினை முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது வீட்டினுள் சென்ற சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது தென்னிலங்கையிலிருந்து தவறான நடவடிக்கைக்காக அழைத்து வரப்பட்டிருந்த 3 பெண்கள் மற்றும் வீட்டினை வாடகைக்கு பெற்றிருந்த நபராகிய நால்வரையும் போலீசார் கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் ராஜ்காட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் 12 நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளது. இதனால் மக்கள் பீதியில் உறைந்து போயுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குஜராத்தில் உள்ள சௌராஷ்டிரா மண்டலத்தில் நேற்றிரவிலிருந்து ஜனவரி 9 நண்பகல் வரை 12 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ராஜ்காட் மாவட்டத்தில் உள்ள மக்கள் பீதியில் உறைந்து இரவு முழுவதும் உறங்காமல் தவித்துள்ளனர். பெரும்பாலானோர் என்ன செய்வது என்று தெரியாமல் வீடுகளை விட்டு திறந்த வழியில் தஞ்சம் புகுந்தனர். உப்லேட்டா, தோராஜி மற்றும் ஜேட்பூர் தாலுகாக்களில் மட்டும் 21 முறை நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலநடுக்கங்கள் அனைத்தும் ரிக்டர் அளவுகோலில் 1.4 3.8 வரை பதிவாகியுள்ளது. குறிப்பாக உப்லேட்டா பகுதியில் மட்டும் 12 முறை ரிக்டர் அளவுகோலில் குறைந்தபட்சம் 2.6 முதல் அதிகபட்சமாக 3.8 ஆக நிலநடுக்கங்கள் பதிவானது.
முதல் முறையாக நில அதிர்வானது ரிக்டரில் 3.3 இருந்தது. தொடர்ந்து நிலநடுக்கங்கள் பதிவானாலும் எங்கும் உயிரிழப்புகளோ பொருளிழப்புகளோ ஏற்படவில்லை. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.